வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டை பற்றியும் அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பொறுத்தும் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் என்பது சூரிய பகவான் தனது ஓராண்டு பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் புதிய பயணத்தை துவங்கும் நாளாகும். இந்த நாளில்தான் பிரம்மதேவர் உலக உயிர்களை படைக்க துவங்கியதாக சொல்லப்படுகிறது. சூரிய பகவான் மேஷம் துவங்கி மீனம் வரை பன்னெண்டு ராசிகளிலும் தனது பயணத்தை நிறைவு செய்வதை ஓர் ஆண்டு என்கிறோம். சித்திரை மாத பிறப்பு என்பது மங்களங்களின் பிறப்பாக கருதப்படுகிறது. அதனால்தான் இந்த நாளில் பஞ்சாங்கம் படிக்கும் பழக்கம் உள்ளது. அந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே கணித்து தெரிந்து அதற்கேற்ப தங்களின் வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வதும் பூஜை வழிபாடுகளை மேற்கொள்வதும் தமிழர்களிடம் பழங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் பழக்கமாக உள்ளது. தமிழ் மாதங்களின் முதல் மாதமான சித்திரை மாதத்தின் முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடுகிறோம். தமிழ் புத்தாண்டு, தமிழ் வருட பிறப்பு, சித்திரை பிறப்பு, சித்திரை விஷு, சித்திரை கனி, சங்கராந்தி என பல பெயர்களால் தென்னிந்தியாவில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு என்பது சூரிய பகவான் தனது பயணத்தை மேசராசியில் இருந்து மீண்டும் துவங்கும் காலமாகும். ஏப்ரல் பதினாலாம் தேதி குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு வருடம் பிறக்க உள்ளது. இந்த நாளில் கனி காண்பது மிகவும் சிறப்புக்குரியது. தமிழர்களின் புத்தாண்டு பிறப்பாக கொண்டாடப்படும் தமிழ் புத்தாண்டை பாரம்பரிய முறையில் கொண்டாட நம் முன்னோர்கள் சில வழிமுறைகளை வகுத்து வைத்துள்ளனர். தமிழ் புத்தாண்டு பூஜை. தமிழ் புத்தாண்டை கொண்டாட முதல் நாளே அனைத்தையும் தயார் செய்து விட வேண்டும். வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் சுவாமி படங்களை துடைத்து வைத்து விட வேண்டும். முதல் நாள் இரவே ஒரு தட்டில் மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளை வைக்க வேண்டும். இவைகள் கண்டிப்பாக வைக்கப்பட வேண்டிய பழங்கள். அது தவிர மற்ற பழங்களையும் வைக்கலாம். அதோடு கண்டிப்பாக ஒரு எலுமிச்சை பழம் வைக்க வேண்டும். வெற்றிலை பாக்கு வைத்து வீட்டில் இருக்கும் நகை ஏதாவது ஒன்றை வைக்கலாம். ரூபாய் நோட்டுக்கட்டு இருந்தால் வைக்கலாம். இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு அல்லது சில்லறை காசுகள் வைக்கலாம். இதற்கு முன்பாக முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றை வைத்துவிட வேண்டும். காலையில் எழுந்து கண் விழிக்கும் முன் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் தட்டில் வைத்துள்ள பழங்கள், பணம், நகை ஆகியவற்றை தான் முதலில் பார்க்க வேண்டும். பிறகு கண்ணாடியில் அவரவர்களின் முகத்தை பார்த்துவிட்டு மகாலட்சுமியை நினைத்து தட்டை தொட்டு வணங்கிவிட்டு அன்றாட வேலைகளை செய்யலாம். தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டம். குளித்து முடித்த பிறகு விளக்கேற்றி வைத்து அந்த பழங்கள் வைத்துள்ள தட்டிற்கு தீபதூப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். அன்று சமைக்கும் உணவில் கண்டிப்பாக அறுசுவைகளும் இருக்க வேண்டியது அவசியம். கசப்பும் சிறிதளவு சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் வேப்பம்பூ பச்சடி, வேப்பம்பூ ரசம் கண்டிப்பாக வைப்பார்கள். மாங்காய் பச்சடியும் வைத்து சமைப்பார்கள். இந்த உணவை சுவாமிக்கு படையலாக போட்டு வழிபட வேண்டும். பூஜை வழிபாட்டை முடித்த பிறகு வீட்டில் உள்ள பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசி பெற வேண்டும். அவர்கள் கொடுக்கும் பணத்தை நமது பணப்பையில் வைத்தால் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். புத்தாண்டு அன்று வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள். தமிழ் புத்தாண்டு அன்று புதிதாக உப்பு, மஞ்சள், அரிசி, கல்கண்டு போன்ற பொருட்களை வாங்கலாம். மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் மங்கள பொருட்களாகவும் கருதப்படும் இந்த பொருட்களை தமிழ் புத்தாண்டு தினத்தில் வாங்கி வீட்டில் வைத்தால் அந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் எந்த குறையும் இன்றி சுபிட்சம் நிலவும் என்பது நம்பிக்கை.
வீட்டில் மகாலட்சுமியின் அருளும் நிறைந்திருக்கும். தமிழ் புத்தாண்டு அன்று பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, கோதுமையாலான உணவுப் பொருட்கள் ஆகியவற்றை உணவாக வழங்கலாம். முடிந்தவரை இரண்டு பேருக்காவது அன்றைய தினம் அன்னதானம் செய்வது நல்லது. சித்திரை மாத பிறப்பு என்பதால் கோடை காலத்தின் துவக்கத்தில் நாம் இருக்கிறோம். கோடை காலத்திற்கு உகந்த தானங்களை எல்லாம் புத்தாண்டின் துவக்கத்தில் செய்வது நல்லது. தோஷங்கள் நீங்கி வாழ்வு மலர உங்களால் முடிந்த அளவிற்கு குடை தானம், செருப்பு தானம், விசிறி தானம் ஆகியவற்றை செய்யலாம். மேலும் நீர்மோர் பந்தல் அமைப்பது, தண்ணீர் பந்தல் அமைப்பது போன்றவை செய்தால் உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் தீரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு வீட்டின் வாசலில் தண்ணீர் வைப்பதும் சிறப்பு. தமிழ் புத்தாண்டு அன்று இறை வழிபாடுகளில் ஈடுபடுவதும் உங்களை மென்மேலும் வளரச் செய்யும். இளநீர், நுங்கு, விளாம்பழம், தர்பூசணி போன்ற குளிர்ச்சி மிகுந்த பழங்களை வாங்கி தானம் செய்யலாம். நீங்கள் சாப்பிடுவதும் மிகவும் நல்லது. அடுத்து என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். அசைவம் சாப்பிடுவது, நகம் வெட்டுவது, முகச்சவரம் செய்வது, முடி வெட்டுவது போன்ற செயல்களை இந்நாளில் கட்டாயம் செய்யவே கூடாது. மேலும் வீட்டில் இருக்கும் ஒட்டடைகளை அகற்றக்கூடாது. வீட்டில் சேகரித்து வைக்கும் குப்பைகளை வெளியில் கொட்டக்கூடாது. முதல் நாளே சுத்தம் செய்வது நல்லது. புதிய பொருட்களை வாங்கலாம். ஆனால் வீட்டில் உள்ள பொருட்களை அன்றைய தினம் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். மேலும் யாருக்கும் கடன் கொடுக்கவும் வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம். தமிழ் புத்தாண்டில் செய்ய வேண்டியவைகளை செய்து, செய்ய தவிர்க்க வேண்டியவைகளை தவிர்த்து வளமாக வாழ அனைவரையும் வாழ்த்துகிறோம்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க நலமுடன் வளமுடன்.